வள்ளுவர் சொல்றாரு, அறம், பொருள், இன்பம், உயிர் அச்சம். அதாவது சந்தோஷத்திற்காக அறத்தை கைவிடுபவனாக ஒருவன் இருக்கக்கூடாது. பொருளுக்காக அறத்தை கைவிடுபவனாக ஒருவன் இருக்கக்கூடாது. உயிர் அச்சத்திற்காக அறத்தை கைவிடுபவனாக ஒருவன் இருக்கக்கூடாது. இப்படி இருப்பவன் தான் ஒரு நல்ல மனிதன். இந்த காலத்தில் அதெல்லாம் எப்படிங்க தேடுறது? அப்படியெல்லாம் யாரும் இல்லையே. அப்படிதான் கண்டுபிடிக்கணும், அப்படிதான் நீங்கள் பரிசோதனை பண்ணணும் அப்படின்னு வள்ளுவர் ஒரு அட்டவணை கொடுக்கிறார். உயிரச்சம். திருப்பூர் குமரன் நெஞ்சில் வந்து துப்பாக்கியை வச்சு சுற்றுவேன்னாங்க. சுட்டுக்கோ, ஆனால் கையிலே வைத்திருக்கிற தேசிய கொடியை கீழே விடமாட்டேன்னு அவர் நிமிர்ந்து நின்னார். அவர்கிட்ட உயிர் அச்சம் இல்லை. மகாகவி பாரதி, வஉசி, திலகர் போன்றோருக்கெல்லாம் உயிர் அச்சமே கிடையாது. ஏன்? அந்த உயிரை விட பெரிதாக அவர்கள் தேசத்தை மதித்தார்கள். இன்னைக்கும் அப்படி இருக்கிறவங்க இருக்காங்க. பாசத்திற்காக உயிர் விடுகிறவர்கள், தேசத்திற்காக உயிர் விடுகிறவர்கள் இப்படி இருக்கிறார்கள். ஆனால் மோசம் பண்ணி உயிரை எடுக்கிறவர்கள் தான் நிறைய பேர் இருக்கிறார்கள் என்பதனால நம்ம கவனமா இருக்கணும். அறம், பொருள், இன்பம். என்னங்க அது? பொருள், பணம். பணத்துக்காக அறத்தையோ சந்தோஷத்துக்காக அறத்தையோ கைவிட்டுடக்கூடாது. மனசுல ஆயிரம் எண்ண ஓட்டங்கள் வரும். ஆயிரம் வாசல் இதயம், அதில் ஆயிரம் எண்ணங்கள் உதயம் அப்படிம்பார் கவிஞர். எனவே மனது என்பது நமக்குள்ளேயே இருக்கிற எதிரி. அதுல ஆயிரம் எண்ண ஓட்டங்கள் வரும். அது சொல்லாக வரக்கூடாது, முக்கியமாக செயலாக வரக்கூடாது. இந்த காலத்தில் பார்க்கிறோம், அந்தந்த நேரத்து சூழல்கள், அந்தந்த நேரத்து சிக்கல்கள், அந்தந்த நேரத்து சூழல் எங்களுடைய வழிகளை செயல்களை தீர்மானிக்கின்றன அப்படிங்கிறார். அது அந்த நேரத்து நியாயம், அந்த நேரத்து தர்மம்ங்கிறார். அப்படி நேரத்திற்கு ஏற்றாற் போற மாறுவதெல்லாம் தர்மமோ நியாயமோ கிடையாது. ஒரு விலங்காக இருந்தால் புலி மானை தின்கிறது, அது புலியினுடைய தர்மம். ஆனால் மனிதனுடைய தர்மம் அதுவல்ல. புலியையும் காப்பது மானையும் காப்பது தான் மனிதனுடைய தர்மம். இப்போ கூட பாருங்க, புலி 4-5 பேர் அடிச்சிருச்சு, அதை சுட்டு கொல்லணும்னு சில பேர் சொன்னாங்க. அப்போ விலங்கு நல ஆர்வலர்கள் சொன்னாங்க, தப்பு, சுட்டு கொல்லக்கூடாது, புலி மனிதனை அடிப்பதையும் தடுக்கணும், புலியையும் கொல்லக்கூடாதுன்னாங்க. ஏன்னா இந்த மனிதன் வாழ்வதற்கு மட்டுமாக படைக்கப்பட்டதல்ல இந்த பூமி.
தவளையும் விலங்கும் செடியும் கொடியும் இப்படி எல்லோருக்குமானதுதான் பூமி. மனிதன் தனக்கு ஆற்றல் அதிகமாக இருப்பதனால் தன்னுடைய வாழ்க்கைக்கு மட்டும்தான் பூமின்னு நினைச்சிடக்கூடாது. ஆகவே தான் அறத்திற்காக பொருளை, பணத்தை, இன்பத்தை, சந்தோஷத்தை தியாகம் பண்ணலாம். ஆனால் இந்நான்கும் திறம் தெரிந்து தேரப்படும். அதனுடைய திறம். இப்ப நம்ம ஒருத்தரை மாப்பிள்ளையா தேர்ந்தெடுக்கணும், ஒருத்தரை பொண்ணா தேர்ந்தெடுக்கணும். ஒரு நிரந்தரமான உறவுக்காக சில பேர் நமக்கு வேணும். கல்யாணம் பண்றதுல அந்த நிரந்தர உறவு ஏற்படுகிறது. இப்போ குழந்தையா இருந்தா நம்மளை கேட்டு பிறக்கல. குழந்தையும் தெய்வமும் ஒன்று என்பார்கள். குழந்தை அளவில் நமக்கு தெரியாது. ஆனா குழந்தையும் தெய்வமும் ஒன்று. அப்ப குழந்தையாக இருக்கிற பொழுது அதற்கு அழுக்குகள் இல்லை, அக அழுக்குகள் இல்லை. ஆனால் ஒரு நிரந்தர உறவு, கல்யாணம், மாப்பிள்ளையை தேர்ந்தெடுக்கிறோம், பொண்ணை தேர்ந்தெடுக்கிறோம் அப்படிங்கிற பொழுது திறம் தெரிந்து தேரப்படும். முக்கியமானதா எதை நினைக்கணும்? அறத்தை. அப்படி நினைக்கலன்னா என்ன ஆகும்? வாழ்க்கை திரிந்து போகும். திரிந்து போனா போயிட்டு போகுது. பாலா இருந்தா பால் திரிஞ்சு போனா பால் கோவா பண்ணிடலாம். வாழ்க்கை திரிஞ்சு போனா என்ன கோவா பண்றது? ஒன்றும் பண்ண முடியாது. அதனால்தான் உயிர் அச்சம். உயிருக்காக பயப்படணும், இல்லைன்னு சொல்லலை. உயிர் போயிடுமோங்கிறதுக்காக பயப்படுறது வேற. ஆனால் எந்த சூழலில் அப்படின்னு இருக்கு இல்லையா? குழந்தை ஆத்துல விழுந்துருது, அப்பா இருக்காரு, குதிச்சு காப்பாத்துங்கன்னா ஏன் உயிர் போயிடுமே அப்படின்னு அப்பா சொன்னார்னா அவர் அப்பாவா? அந்த நேரத்தில் அவர் உயிருக்காக பயப்படலாமா? எந்த உயிர் முக்கியம்? இவர் பாதி வாழ்க்கை வாழ்ந்தவர் அப்பா. ஆனால் குழந்தை வாழ ஆரம்பிக்கிறது. எனவே குழந்தையின் உயிர் தான் முக்கியம். அந்த நேரத்தில் உயிருக்காக அச்சப்படக்கூடாது. ஆகவேதான் அறம், பொருள், இன்பம், உயிர், அச்சம் நான்கின் திறம் தெரிந்து தேரப்படும். இப்படியெல்லாம் ஒரு மனிதனுக்கு குணங்கள் இருக்குதா அப்படின்னு பார்த்து தான் அவங்கள நிரந்தர உறவா ஆக்கிக்கணும். அப்படி இல்லையா, இப்போ நம்ம பார்க்குறோம், நல்ல வேலைக்காரி கிடைப்பார்களா? ஆரம்பத்தில் நல்லா இருக்காங்க, அப்புறம் திருடுறாங்க, ஏமாத்துறாங்க, சமைச்சு வச்சுட்டு இவங்களே பாதியை சாப்பிட்டுக்கிறாங்க. இப்படி ஏகப்பட்ட தவறான குணங்கள் மனிதர்களிடையே இருக்கின்றன. அப்படி இருக்கிறப்போ அதை கண்டறியணும். கண்டறிவது எப்படி?
நடைமுறை வாழ்க்கையில் ஏற்படுகிற சின்ன சின்ன சம்பவங்கள் நீங்க பரிசோதனை பண்ண வேண்டாம், அதுவே காட்டி கொடுத்துரும். ஏன்னா கடலுக்குள்ள ரப்பர் பந்தை ரொம்ப நாளைக்கு ஒளிச்சு வைக்க முடியாது, அப்படியே மேலே வந்துடும். அதனால தான் வள்ளுவர் என்ன சொல்லுகிறார், அறம், அறமே உயர்ந்தது. நம்ம நினைப்போம் இந்த காலத்தில் எங்கெங்க அறம், நீங்க வேறங்க, அறமாவது ஒன்றாவது அப்படிமோ. ஆனால் அப்படி இல்லை. அது சரியான நேரத்திலே சரியான செயலை செய்தே தீரும். சரியான முறையிலே கெட்டவர்களை தண்டிக்கிறது, சரியான முறையிலே நல்லவர்களை உயர்த்துகிறது என்பதிலே எந்த சந்தேகமும் கிடையாது. அதனால தான் சந்தோஷம், அற்ப சந்தோஷம், பணம் தருகிற சந்தோஷம், உடம்பு தருகிற சந்தோஷம், இதற்காக அறத்தை இழந்து விடாதே. அப்படி இழந்து விடாத மனிதன் தான் உயர்ந்த மனிதன். அவனுடைய உறவு வேண்டும் என்று தெரிந்து தேரப்படும். அதை ஆராய்ந்து தேர்ந்துகொள், தேர்ச்சி செய்து மனிதர்களோடு பழகு என்றுதான் வள்ளுவர் நமக்கு வழிகாட்டுகிறார். அறம், பொருள், இன்பம், உயிர், அச்சம் நான்கின் திறம் தெரிந்து தேரப்படும். இப்படி ஒரு 4 மனிதர்கள் நமக்கு இருந்தால் வாழ்க்கை நலமாகும். ஏன் 4 அப்படின்னா, 4 போதும். நிம்மதியான படுக்கை, அதற்கு கட்டிலுக்கு 4 கால் தான். ஆரம்பத்தில் தொட்டில், கடைசியில் காலில்லா கட்டில் என்பார் கவிஞர் சுரதா. காலில்லா கட்டிலுக்கு போகிற வரை நல்ல கட்டிலுக்கு 4 கால்கள், அதே மாதிரி நிம்மதியான உறக்கத்திற்கு 4 கால் என்பது மாதிரி நிம்மதியான வாழ்க்கைக்கு 4 நல்ல மனிதர்கள் இருந்தால் போதும். உங்களுக்கு அப்படி இருக்கிறார்களா? யோசித்து பாருங்கள். நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.